மணியின் அன்பு வணக்கங்கள். ஞானி ஒருவர் ஒரு ஆலமரத்தடியில் தனது சீடர்களுக்கு வார்த்தையின் சக்திகளை விவரித்து கொண்டிருந்தார். அன்றைய வகுப்பாக வார்த்தையின் சக்தி என்னவென்று தனது சீடர்களுக்கு போதித்து கொண்டிருந்தார். அந்த வழியாக வந்த ஒரு வழிப்போக்க வாலிபர் இவர் போதித்து கொண்டிருந்த விஷயங்களை கவனித்து கொண்டிருந்த அந்த வாலிபர், வார்த்தைகளுக்கு என்ன சக்தி உண்டு, ஏன் தவறுதலாக நீங்கள் போதிக்கிறீர்கள் என்று அந்த ஞானியிடம் அந்த வழிபோக்கு வாலிபர் கேட்டார். ஆமாம், வார்த்தைகளுக்கு மிக ஆழமான சக்திகள் உண்டு என்று ஞானி ஒருவர் அதற்கு பதிலளித்தார். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் பொய் சொல்றீங்க என்று அந்த வாலிபர் ஞானியிடம். ஞானியோ, வார்த்தைக்கு மிக அழகான அற்புதமான சக்திகள் உண்டு, நீங்கள் உணர்ந்தால் நம்புவீர்களா என்று கேட்டார். நிச்சயமாக. படிப்பறிவில்லாத முட்டா பையில உனக்கு என்னடா தெரியும், வார்த்தையின் சக்திகளை பற்றி உனக்கு என்னடா தெரியும் என்று கோபமாக கேட்டார் ஞானி. என்னையா பார்த்து கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு தன்னை கையை எடுத்துக்கிட்டு அடிக்கிறதுக்கு ஓடி வர்றான். அப்போது ஞானி சொன்னார், இப்போதாவது ஒத்துக்கொள்கிறீர்களா, ஏற்றுக்கொள்கிறீர்களா? வார்த்தைகளுக்கு எவ்வளவு சக்தி உண்டு என்பதை உணர வைக்கத்தான் நான் இப்படி உன்னிடம் பேசினேன். வார்த்தை என்பது மிக ஒரு ஆழமான ஒரு சக்தி. அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தினால் வாழ்க்கையில் நல்ல முறையில் வெற்றி காண முடியும். நல்லதை சிந்திப்போம், நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you.